பணம் இல்லாதவன் பிணம் என்பது பொதுமொழி. ஆனால் ஜெயலலிதாவிற்கு பை நிறைய பணம் இல்லாவிட்டால் தூக்கமே வராது. யாருக்கு தான் வரும் என்று கேட்க தோன்றும். ஆனால் நாளைக்கு விடிந்தால் விடியட்டும், துன்பம் முடிந்தால் முடியட்டும் என்று தூங்கப் போகிறவர்கள்தான் இங்கே அதிகம். வங்கியில் இருப்பு குறைகின்ற போதெல்லாம் ஜெயலலிதாவிற்கு வாழவே பிடிக்காது. இதுதான் பொதுவான மக்களின் போக்கிலிருந்து ஜெயலலிதா முற்றிலும் வேறுபட்டவர் என்பது. ஜெயலலிதா இதுவரை 6 முறைகள் தூக்க மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு தற்கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார். இதில் 2 தடவைகள் வங்கியிலிருந்து பணம் குறைந்தது என்பதற்காகவே வாழ்வை முடித்து கொள்ள முயற்சித்தார் என்பதை அவரை சுற்றியிருந்தவர்கள் அறிவார்கள். கையில் பணம் இருந்தால் தலைக்கால் தெரியாமல் தாண்டி குதிப்பதும், அது இல்லாவிட்டால் தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைப்பதுமாக இருந்த ஜெயலலிதாவின் கோழைத்தனத்தை முதன் முதலாக அடையாளம் கண்டவர் எம்ஜிஆர் தான். ஆகவேதான் ஜெயலலிதாவின் கையிருப்பு காணாமல் போவதற்கான ஒரு ஏற்பாட்டை எம்ஜிஆர் செய்தார். நண்பர் ஒருவர் மூலமாக காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஜெயலலிதாவிற்கு இதோபதேசம் செய்தார். விளைவு, ஆந்திராவில் கிருஷ்ண பாடுராவ் என்பவரிடம் 70 ஏக்கர் திராட்சை தோட்டத்திற்கு ஜெயலலிதா ரூபாய் 2.5 லட்சம் அட்வான்ஸ் தந்தார். மீதம் 20 லட்ச ரூபாய் 6 மாதத்திற்குள் அடைத்து விடுவதாக ஒப்பந்தம் போடப்பட்டது. எம்ஜிஆர் மீத பணத்திற்கு ஏற்பாடு செய்வதாக வாக்களிக்கவில்லை. ஆனால் அவரே ஏற்பாடு செய்வது போல நம்ப வைத்தார். இதற்கு பயன்படுத்தப்பட்டவர் மறைந்த நடிகர் எஸ். ஏ. அசோகன். எம்ஜிஆர் விரித்த வலையில் ஜெயலலிதா விழுந்தார். வலையிலிருந்து வெளிவரவும் இயலவில்லை, வலையோடு பறந்து போகவும் முடியவில்லை. 6 மாதங்களுக்கு பிறகு திராட்சை தோட்டமும் வரவில்லை, முன்பணமும் முழுங்கிவிட்டது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஏமாற்றினார் என்று சொல்ல முடியாது. ஆனால் தண்டித்தார். ஜெயலலிதாவோ பழி வாங்கும் பாம்பானார். பிறகு ஆந்திராவின் அற்புதமான சொத்துக்களை ஜெயலலிதா விழுந்து விழுந்து வாங்குவதற்கு இந்த பழி உணர்ச்சி ஒரு காரணம். ஜெயலலிதா இதுவரை 106 படங்களில் நடித்து முடித்துள்ளார். இதில் எம்ஜிஆரோடு நடித்ததெல்லாம் 28 படங்கள்தான். மற்றபடி Ravichandran, Jaishankar, Muthuraman, AVM Rajan, S. S. Rajendran, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோரோடு 20 படங்களில் நடித்திருக்கிறார். ஜெயலலிதா அதிகமாக நடித்த படங்கள் தெலுங்கு மொழி படங்களாகும். தெலுங்கில் அதிகம் தருகிறார்கள் என்றால் தெலுங்கு படம், கன்னடத்தில் அதிகம் தந்தால் கன்னட படம் என்று மழை மேகத்திற்காக சிறகு விரித்த வான்கோழிதான் தமிழ் மயிலாக இப்போது நடனமாடிக் கொண்டிருக்கிறது. மேலே குறிப்பிடப்பட்ட நடிகர்களில் முத்துராமன், AVM Rajan இருவரை தவிர மற்றவர்களோடு ஜெயலலிதாவிற்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ரவிச்சந்திரனோடு ஜெயலலிதா நெருக்கமாக இருந்தது எம்ஜிஆருக்கு எரிச்சலை உண்டாக்கியது. இவர் ஏன் எரிச்சல் பட வேண்டும்? ஜெயலலிதா கையிலிருந்த காசையே கரியாக்கும்படி பண்ணியவர் ஏன் எரிச்சல் பட வேண்டும்? அங்கேதான் எம்ஜிஆரின் பலவீனம் பள்ளம் பறித்து படுத்து கிடந்தது. ஜெயலலிதா தன் கையை மீறுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை அடக்கி ஆள நினைத்தார். EVR பிக்சர்ஸின் குமரி பெண் படத்தில் ரவிச்சந்திரனுக்கு இணையாக ஜெயலலிதா நடித்தார். இதில் இயக்குனர் TR Ramanna, EV Rajan தான் தயாரிப்பாளர். இவர் EV சரோஜாவின் அண்ணனாவார்.
குமரிப்பெண் படத்தில் ரவிச்சந்திரனை நடிக்க விடாமல் தடுப்பதற்கு எம்ஜிஆர் முயற்சித்தார். ஸ்ரீதரிடத்தில் தனக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி காதலிக்க நேரமில்லை படத்தில் ரவிச்சந்திரன் செட்டிலேயே குடித்துவிட்டு கூத்தாடியதாக ராமண்ணாவிடம் எம்ஜிஆர் சொல்லி வைத்தார். அதை நம்பிய ராமண்ணா ரவிச்சந்திரனை கழற்றிவிட எத்தனித்தார். ஜெயலலிதாவிற்கோ காட்டில் விழுந்த மழை கனவில் வந்த தூறலாகப் போகிறதே என்ற துயரம். ராமண்ணாவிடம் மல்லுக்கட்டினார். ரவிச்சந்திரன் நடிக்காவிட்டால் தன்னை எதிர்பார்க்க வேண்டாம் என்றார். ஈ.வி. சரோஜா எம்ஜிஆரிடத்தில் குமரிப்பெண் கதையை சொல்லி, பெயர்தான் அப்படி இருக்கிறது, அதில் ஜெயலலிதாவிற்கு அதிக முக்கியத்துவம் இல்லை என்று நம்ப வைத்தார். இது 1966ஆம் ஆண்டில் சினிமா உலகத்தில் அரசியல்வாதிகளை வெட்கப்பட வைத்த ராஜதந்திரம். குமரிப்பெண் படத்தில் வருஷத்தை பாரு 66, உருவத்தை பாரு 26 என்கின்ற பாடல் பதிவானது. எம்ஜிஆர் தனக்கு அதை போட்டுக்காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அன்றைய அவரது செல்வாக்கிற்கு பயந்த டைரக்டர் ராமண்ணா வேறு வழியில்லாமல் படத்தை போட்டுக்காட்டினார். எம்ஜிஆர் ஜெயலலிதா ரவிச்சந்திரனோடு நெருக்கமாக நடித்த பல காட்சிகளை வெட்டிவிட சொன்னார். இதை அறிந்த ஜெயலலிதா ராமண்ணாவை எச்சரித்தார். உன்னையும் அவனையும் சேர்த்தே பழிவாங்குவேன் என்றே ஜெயா எச்சரித்தார். ராமண்ணா இருதலை கொல்லி எறும்பானார். டைட்டில் கார்டில் காதல் இளவரசன் ரவிச்சந்திரன் என்று போட்டிருந்ததை எம்ஜிஆர் மாற்ற வேண்டும் என்றார். ராமண்ணா மாற்றிவிட்டு பிறகு தனது பெயரையே போடக்கூடாது என்று ரவிச்சந்திரன் அடம் பண்ணுவதாக எம்ஜிஆருக்கு சொன்னார். ஜெயலலிதாவோ கோப எரிமலையில் உச்சிக்கே போனார். எம்ஜிஆரை எச்சரித்து ஒரு மொட்டை கடிதத்தை எழுதி தனது டிரைவரை விட்டு நந்தம்பாக்கத்தில் தபாலில் சேர்த்தார். அதில் நீ ஒரு பெட்டை நாய் என்பதுதான் இருந்த வசனங்களிலேயே கொஞ்சம் நாகரிகமுள்ள வசனம். நான் படத்தில் ரவிச்சந்திரனோடு ஜெயலலிதா மிக ஆபாசமாக நடித்தார். எம்ஜிஆர் தனது கனவு பொம்மை உருகி ஓடுவதைக் கண்டு ஒரு பக்கம் துடித்தார், மறுபக்கம் அழியட்டும் என்று நினைத்தார். பாலு பிரதர்ஸின் கலை என்கிற பத்திரிகையில் ஜெயலலிதாவின் ஆபாச நடிப்பை கண்டித்து எழுத வைத்தார். கவர்ச்சி கன்னி காமதேனு ஜெயலலிதா என்று மலையாள பட சுவரொட்டிகள் போல ஜெயலலிதாவின் நான் பட சுவரொட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் சுவர்களை அவமானப்படுத்தின. ஆடை அவிழ்ப்பு சீன்களுக்காக தன்னை சுதாகரித்துக் கொள்ள ஜெயலலிதா இந்த படப்பிடிப்பிலேதான் லண்டன் ஹைட்ரை ஜின்னை இளநீரில் ஊற்றி குடிக்க ஆரம்பித்தார். இதுவே பழக்கமாகி பிறகு வேலைக்கொரு வெளிநாட்டு மது என்று ஆனது. நான் படத்தில் அரை நிர்வாண காட்சிகளில் ஜெயலலிதா நடித்ததற்கு உடலை காட்டியாவது பணம் பண்ணிவிட வேண்டும் என்பது மாத்திரம் நோக்கமல்ல, எம்ஜிஆரை சித்திரவதை செய்ய வேண்டும் என்பது ஆகும். ஆயிரத்தில் ஒருவன் படம் முடிகிற வரை எம்ஜிஆரோடு நெருக்கமாக இருந்த ஜெயலலிதா படம் முடிந்ததும் ரவிச்சந்திரனோடு நெருக்கமானார். அதை விளம்பரப்படுத்தி கொண்டார். இதனால் எம்ஜிஆரை காயப்படுத்த வேண்டும் என்று ஜெயலலிதா முடிவெடுத்தார்.
அதற்காக ஆபாசமாக கூட நடித்தால் தவறில்லை என்று இன்றைய தமிழக முதல்வர் முடிவெடுத்தார். நான் படம் வெற்றிகரமாக ஓடியது. வெள்ளி விழா முடிந்த அன்று இரவு ஆந்திராவில் திராட்சை தோட்டத்தை வாங்குகிற முயற்சியில் ஜெயலலிதா நட்டப்பட்ட தொகையை தருவதாக சொல்லி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அழைத்து வரச் சொன்னார்.